ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் ஒரு குடும்பத்தில் ஒருத்தவங்க பிரிஞ்சு போனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றதை அவ்வளோ அழகாக கொண்டு வந்துட்டாங்க. நம்ம Mahanathi டீமுக்கு ஒரு நன்றியை சொல்லிடுவோம். இன்றைக்கி ரூமில் விஜயம் காவேரியும் துணிலாம் பேக்கிங் பண்ணும்போது இந்த ரூம் அவ்வளோ ஒரு அழகான மூமெண்ட்லாம் கொடுத்தது இல்லை காவேரின்னு விஜய் சொல்கிறாரு. உனக்கு அம்மா போட்டிருக்கும்போது நான் சுவரை எகிறி குதித்து வந்து எப்படிலாம் பார்த்தேன் வீட்டுக்கு தெரியாமன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நினைக்கும் போது சிரிப்பாக வருதுன்னு சொல்கிறாரு. நம்ம காவேரியும் வந்து நான் தான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேன், எங்கள் வீட்டு ஆளுங்களை நம்பி உன்னை புரிஞ்சிக்காமல் விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடுன்னு மன்னிப்பு கேட்குதோம். ஐயோ எம்மா அதெல்லாம் இப்போ வேணான்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. பாட்டி வந்து கூப்பிட்றாங்க. சாரதா எல்லாம் பேக்கிங் பண்ணிட்டா, சாமி கும்பிட்டுன்னு இருக்கிறா, கூப்பிட்டான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு குடும்பமாக கண் கலங்கி நிற்கிறாங்க. பாட்டியும் வந்து இன்றைக்கி episode ஹைலைட்டு தான். ஒரு பொண்ணு புருஷன் வீட்டில் தான் இருக்கணும், ஆனால் நீங்கள் இருந்தால் ரொம்ப கலகலப்பாக இருக்கும், இனி மிஸ் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அழுறாங்க. காவேரியும் கட்டி பிடிச்சி கவலைப்படாதீங்க, இங்கே தானே இருக்கிறேன், நான் அடிக்கடிக்கு வந்து போவேன் பாட்டின்னு சொல்லிட்டு சொல்கிறா. சாரதாம்மாவும் நீ வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பிடு, சத்தான உணவாக சாப்பிடு, உன்னை நம்பி வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குது, அதுக்காக நீ சாப்பிடணும், நீ எல்லாரையும் கவனிப்பியே தவிர நீ சரியாக சாப்பிட மாட்ட, நல்லா சாப்பிடுன்றாங்க. அதை ஒரு அம்மாவாக அவங்க ஃபீல் பண்ணுறது சரிதான், ஆனால் அந்த கவலை அந்த அம்மாவுக்கு வேணாம். ஏம்மான்னா நம்ம விஜய் அவ்வளோ ஒரு அழகாக கவனிச்சுப்பார். அந்த விஜய்கிட்டேயே மன்னிப்பு கேட்குறாங்க. தம்பி என்னை மன்னிச்சிடுங்க, உங்களை புரிஞ்சிக்காமல் வசதியான பையன் எட்வைடாக இருப்பேன்னு சொல்லிட்டு உங்களை தப்பாக புரிஞ்சிக்கின்னு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் விடுங்க அத்தைன்னு அந்த இடத்துல ஹக் பண்ணிவிட்டு ஒரு ஃபோன் அடிங்க, நான் இங்கே வந்து நிற்போம், நீங்களும் நம்ம வீட்டுக்கு அடிக்கடிக்கு வரலாம், உங்கள் சாப்பாடை மிஸ் பண்ணுறேன், டயட்டில் இருந்து காவேரியாண்ட சொல்லிக்கினே இருப்பேன், ஆனால் உங்கள் சாப்பாடை நான் டயட்லேயே இல்லைன்னு சொல்லிட்டு அத்தையை பெருமையாக பேசிட்டு கிளம்புறாங்க. இந்த இடத்துல வீட்டுக்கு போனதான் தாத்தா வராரு. காவேரி வந்துட்டிங்களான்னு. நாங்கள் ஒரே வழியாக வந்துட்டோம் தாத்தா, உங்கள் பேரனை நான் சொன்ன மாதிரியே கூட்டிக்கின்னு வந்துட்டேன்னு சொல்கிறாரு. பாட்டி வராங்க, ராதாம்மா வராங்க. பாட்டி எல்லோரும் ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிட்றதுக்காக ரெடியாக இருக்கிறாங்க. இங்கே அன்பும் வந்து பார்க்குறாரு. இனி அன்பு அவர் வேலையை ஆரம்பிக்க போகிறாரு, பசுபதியாட்ட போட்டு கொடுக்க போகிறாரு. இனி அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.